சரி, எனக்கு ரெண்டு கொடுத்துட்டு மீதி எடுத்துக்கா.
17 விலை எத்து போனோம் மாறிண்ணா. 17 விலை நியாயமான விலை எத்து போ.
நியாயமான விலை இல்லை, 10 ரூபா சேர்த்து வைங்க.
ஆஹா, இப்போ 200 ரூபா போட்டாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
போட்டு நல்லா பெருசு பெருசு நெத்த நெத்த 5 16 ஒரு சைஸ் கம்மி.
என்ன குறை? இப்போதைக்கு தான் மல்லி, இப்போதைக்கு தான் டீலக்ஸ் மல்லி.
சைஸ் கம்மி.
சரி, பார்த்து செய்ய.
17 விலை நியாயமான விலை, 2 கிலோ நீ எடுத்துக்க, மீதி அவர் எதுவும்
6 வை.
எதுவும் பேசாத, கம்முன்னு எடுத்துப்போ. 17 விலை அள்ளி போட்டு 2 கிலோ வரும்.
போடணும். ஐயா, நம்ம டெய்லி வாங்குறாங்கல்ல.
நாமெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொடுப்போம். ரொம்ப சேர்த்து சொல்லி வாங்க மாட்டோம்.
எங்க மாமா தான் முதல்ல வாங்கி போறாரு. நீ கமவன் விட்டு வந்தோம் மாமா.
போடா, என் கை ரசி வச்சுட்டு போட்டு.
இல்ல, 17.
700 ரூபா.
17 தான் நண்பா.
ஆமாம் ஐயா.
அப்புறம் என்ன பண்ண நானும் உன் எதிர்த்து.
வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, இன்றைய மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ, மல்லி உற்பத்தி எந்த மாதம் வந்து அதிகமாக இருக்கும், எந்த மாதம் வந்து மல்லி உற்பத்தி குறைவாக இருக்கும், எந்த மாதம் வந்து நம்ம செடி கட் பண்ணணும், இதை பற்றி ஒரு தகவலுங்க. இன்றைய வந்து மல்லி விலை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 300 ரூபா போயிருக்குங்க பெர் கேஜி. ஒரு கிலோ விலை வந்து 300 ரூபா. மதியம் ஆக ஆக 250 200 அப்படி இருக்குங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் கூட விலை நிலவரம் வந்து நல்லா அருமையாக இருக்கும். காலையில் விட மதியம் கூட ரேட் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி இப்படி தாங்க ஆச்சு. காலையில் வந்து 220 220 250 போயிருக்கு. நாங்கள் மதியமாக கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா 300 ரூபா மேலே தாண்டிடுச்சுங்க. அது நமக்கு லக்கு தாங்க சொல்லணும், அது வேறு ஒன்றும் இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து இந்த ட்ரெயின் வந்து எவ்ரிடே வந்து கிராஸ் நிறையா ட்ரெயின் போகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை டு விழுப்புரம், திருக்கோவிலூர், பாண்டிச்சேரி இந்த ரூட்டுங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசஞ்சர் நிறையா போகும், எக்ஸ்பிரஸ் நிறையா போகும், இந்த மாதிரி ட்ரெயின் போகுங்க. இப்போ நம்ம இந்த மல்லி வந்து பார்த்திங்கன்னாங்க ப்ரொடக்ஷன் வந்து எந்த மாதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பிப்ரவரி மாதம் கடைசி எண்ட் ஆஃப் பிப்ரவரி கடைசி அதுலேருந்து ஆரம்பிக்குங்க. மார்ச் 1ஆம் தேதின்னு வச்சுக்கிங்களேன். கிட்டத்தட்ட மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து March, April, May, June, July, August, September, October, November, இதில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் வரைக்கும் நல்லா வருங்க. அக்டோபர் நவம்பர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரொடக்ஷன் குறையும்.
அப்போது குறைஞ்சாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா இப்போது ஒரு கிலோ மல்லி வந்து 300 ரூபா போகுது அப்படின்னா, அந்த சமயத்துலலாம் 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா. ஏன்னா போன வருஷம் நான் வந்து போட்டிருக்கேங்க, கிட்டத்தட்ட 800 ரூபா, 900 ரூபா ரேட்டு. அதேமாதிரி நவம்பர் வரும்போதுங்க கிலோ வந்து இந்த தீபாவளி சீசன் பக்கம் வரும்போதெல்லாம் 1600, 1700, 1800 இந்த மாதிரி ரேட்டு போகுங்க. ஸோ எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லியில் வந்து ஒரு நிகர லாபம் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து நவம்பருக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில தோட்டங்களில் எங்கள் தோட்டத்தில் கூட பாருங்கள், கரெக்டாக நவம்பர் மாதம் ப்ரொடக்ஷன் வந்து நின்று போச்சுங்க. கொஞ்சமாக வந்துட்டுருக்கும். ஆனால் ஒரு கிலோ மல்லியெல்லாம் அப்போ 3000 ரூபா, 2500 ரூபா இருக்குங்க. இப்போது இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னாங்க, செடிகளுக்கு வந்து அதிகமாக இருக்கிறதுனால, அது இல்லாமல் வந்து இந்த போன வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் நட்டங்க. நான் சில செடிகள்லாம் வந்து ஒரு 6000 செடி அப்போ தான் நட்டதுங்க. நவம்பர் மாதம் அந்த மாதிரி தான் நட்டது. இப்போ இந்த வருடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா ப்ரொடக்ஷன் வருதுன்றதுனால என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் டிசம்பர்லேயே வந்து ஒரு 5 கிலோ வரும், 10 கிலோ வரும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அந்த மாதிரி வந்து ஒரு 2000 ரூபாய் இல்லை 2500 ரூபாய் பர் கேஜி போச்சுன்னா பர் டேவே வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய் சம்பாரிச்சிடலாங்க. ஸோ எப்படி ஒரு ஆங்கிளில் நம்ம திங்க் பண்ணி பார்த்தா கூட மல்லியில் வந்து நமக்கு நிச்சயமான ஒரு வருமானம் நமக்கு இருக்குதுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர், பிப்ரவரி, மார்ச் இது 3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா 90%க்கு 95%க்கு மேலே உள்ள விவசாயிகளுக்கு பூ வராதுங்க. ஏன்னா அந்த மாதம் வந்து சீசன் கிடையாது. இது மல்லிகை பொறுத்த வரைக்கும் மழை கூட ஒத்துக்குங்க. மல்லிகை பொறுத்த வரைக்கும் பனி தாங்க ஒத்துக்காது. நம்ம அந்த மூடு பனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடு பனி வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை வந்து செட் ஆகாதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, எண்ட் ஆஃப் டிசம்பர், அதாவது டிசம்பர் மாதம் கடைசியில் லாஸ்ட் வீக்கு இல்லைன்னா ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கு நம்ம செடியெல்லாம் வரலன்னா நான் சொன்ன மாதிரி இப்போ லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ கூட பாருங்கள், நம்ம சில இது வந்து பார்த்திங்கன்னா மிஷினை வச்சு கட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் மேலே கூட அந்த மாதிரி நீங்கள் வெட்டி விடலாம். இல்லைன்னா அரை அடி கீழே இருந்து ஒரு அரை அடி ஒரு அடி விட்டு கூட நீங்கள் கட் பண்ணி விட்டோம்னா அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பிப்ரவரி மாதம் 2 மாதத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா வளர்ச்சி அடைஞ்சிரும். அப்போ அந்த வளர்ச்சி அடையும் போது மார்ச் மாதம் நமக்கு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். இப்போ அந்த செடி வந்து எப்படி வளரும்னு கேட்டிங்கன்னா, 5 செடி நீங்கள் நட்டுருந்தீங்கன்னா 50 செடி 60 செடி நட்டால் எப்படி இருக்கும் பாருங்கள், அப்படி ஒரு பிரான்ச் எடுத்துகிட்டு அப்படி வளருங்க. இந்த 3 மாதம் நமக்கு ப்ரொடக்ஷன் வந்து இருக்காதுங்க. அப்படியே 1 கிலோ 2 கிலோ பறித்தாலும் நமக்கு 4000 ரூபாய் 5000 ரூபாங்கிறது நிச்சயமான ஒரு இன்கம் நமக்கு இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி போய் பூ போட்டோம் பாருங்கள், அந்த ஒரு டப்பு எடுத்து வந்து அது ஃபுல்லாக தான் பூ போட்டோங்க. இன்னும் அதாவது ஒரு 2-3 டப்பு வருதுன்னா நான் அதில் ஒரு டப்பு வந்து நான் அப்படியே வீடியோ எடுக்கும்போது நான் காட்டினேன் பாருங்கள். ஒருத்தர் தேர்ட் பார்ட்டி அவர் வந்தார், செக் பண்ணார். அப்படியே அந்த டஃப் இருக்கிற மொத்த பூவும் எடுத்துக்கிட்டு போயிட்டார். இப்போ அவங்க எங்கே கொண்டு போகிறாங்க? மாலை செய்கிறாங்களா, இல்லை பூ கடையிலக்காரங்களா, இல்லை என்ன செய்கிறாங்கன்னு தெரியலங்க. அதையும் நான் இது என்கொயரி பண்ணி நான் உங்களுக்கு நம்ம வீடியோவில் நான் அதை பற்றி ஒரு டீட்டெயில் கொடுக்குறேங்க. ஏன்னா வராங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, வராங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் ஓகே, அவ்வளோ டிமாண்ட் இருக்குங்க. ஸோ மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா கிங் ஆஃப் ஃப்ளவர்னு பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மல்லி தாங்க. ஏன்னா எல்லா விசேஷங்களுக்கும் மல்லி வேணுங்க. குண்டு மல்லி சாமிக்கு பூஜை போடுறதுலேருந்து கல்யாணத்துலேருந்து பர்த்டே பார்ட்டி எல்லாத்துக்குமே வேணுங்க. ஸோ நம்ம மல்லி செடி நட்டு அதன் மூலமாக நம்ம இன்கம் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக நம்மளால் முடியும். நமக்கு அதுக்கான சில மெனக்கடல் சில வேணும், அதுக்கான ஒரு தெளிவும் வேணும். சில நேரங்களில் மழை, இப்போ நமக்கு பாருங்கள், நம்ம ஊரில் இப்போ மழை பெய்யுதுங்க. நேற்றும் இன்றும் மழை பெய்ந்தது. அந்த மழையில் கூட நம்ம பொருட்படுத்தாமல் நம்ம பூவை வந்து பறித்தாதாங்க நம்ம வந்து இது பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ வந்து கிலோ 300 ரூபா போகுது, 250 ரூபா போகுது அப்படின்னா ஒரு இதே வந்து 500 ரூபா 1000 ரூபா கூட போகுங்க. அப்போது நம்ம வந்து சிலருக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருங்க, ஒரு 30 சென்ட்டில் எவ்வளோ தாங்க அதிகபட்சமாக ப்ரொடக்ஷன் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அனுபவத்தில் சொல்கிறேங்க. உங்கள் செடி உங்கள் மண் நல்லா இருந்தால், ஒரு வருடம் தாண்டின செடியாக இருந்தால், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 12 மாதம் முடிஞ்சு ஒரு 15வது மாதம் 16வது மாதம் நம்ம செடி இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 40 கிலோ பூ நீங்கள் பறிக்கலாம். இது வந்து ரெகுலராக 30 நாளுக்கு 40 கிலோ வருமானா அந்த மாதிரி வராதுங்க. மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் பூ ஏறிக்கிட்டே இருக்கும், பூ இறங்கிக்கிட்டே இருக்கும், பூ ஏறிக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டால் இது ஒரு சைக்கிள் மாதிரி தான். இப்போ அந்த பூ ஏறிக்கிட்டே இருக்கும். ஒரு 15 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பூ மறுபடியும் டிக்ரீஸ் ஆகும், குறையும். மறுபடியும் இந்த குறைஞ்சி மறுபடியும் லாஸ்ட்டில் போய் ஒரு 2 கிலோ 3 கிலோ அளவுக்கு போய் நிற்கும். மறுபடியும் வந்து பிரான்ச்சஸ் அடித்து மறுபடியும் புதுசாக புது பிரான்ச் எடுத்து புது மொக்கு வந்து நமக்கு இது வந்துடும், அரும்பு வந்துடுங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுது, என்ன தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டத்தட்ட நம்ம செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 40 கிலோ வருது அப்படின்னா அது நம்ம மாதம் முழுக்க நம்ம பிடிக்க முடியாதுங்க. ஒரு 10 நாள் நமக்கு வந்து ஒரு 40 கிலோ வருதுன்னா ஒரு 10 நாள் வச்சிங்களேன், கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 400 கிலோ. அப்போ 400 கிலோ என்கிட்ட 300 ரூபா போகுது அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஆச்சுங்க? 1,20,000 ரூபா நமக்கு லாபம் வந்தாச்சு. 1,20,000 லாபம் வந்தாச்சு. மீதி இருக்கிற 20 நாளில் நமக்கு எவ்வளோ பூ வந்தாலும் நம்ம மருந்து செலவுக்கும் சரி, நம்ம மேன் பவர் காஸ்ட்டும் சரி. அப்போ இந்த 1.25 லட்ச ரூபா நம்ம வெளியில் மெட்ராஸ்லேயோ சென்னை இது நம்ம இந்தியாவிலேயோ வேறு மாநிலங்களில் போய் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ரொம்ப ரொம்ப முடியாதுங்க. இது ரொம்ப நம்ம வீட்டில் இருந்துட்டு இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ராஜா மாதிரி வச்சுக்கிங்களேன். நம்ம யார்கிட்டையும் போய் வேலை செய்யணும் என்ற அவசியம் இல்லாமல் நம்ம சொந்த தொழில் செஞ்சு நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம். அது நல்லபடியாக முன்னுக்கு வரலாங்க. நம்ம மனம் எப்படி விரும்புதோ அப்படி கூட இருக்கலாம் இல்லைங்களா? என்ன ஒரு சின்ன ஒரு இதுன்னா, நீங்கள் மழை பெய்யும் போதும் சரி, இல்லை அளவுக்கு அதிகமாக வெயில் இது பெய்யும் போதும் சரி, பனி காலத்துலேயும் சரி, நம்ம வந்து தவறாமல் பூ பறித்து கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டால் மட்டும்தான் நமக்கு பணம் வந்து ஜென்ரேட் ஆகுங்க. மெயினாக ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு ஃபார்முக்கு வர, நம்ம தோட்டத்துக்கு வர ஆளுங்க கூட நம்மளோட ஃப்ரீக்குவன்சியை வந்து நல்லா புரிஞ்சிக்கணும். இன்றைக்கி மழை பெய்யுது நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கனாக்கா, கிட்டத்தட்ட ஒரு 40-50 கிலோ பூ ஒரு நாளைக்கு வருது அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேராவது வேணுங்க. ஒரு 10 பேராவது நமக்கு வேணும். இப்போ நம்ம திருவண்ணாமலையில் நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர், அவரும் மல்லி தான் வச்சுருக்காங்க. நம்ம ரெகுலராக மார்க்கெட்டுக்கு வரும்போது நம்ம பேசணுங்க. அவரும் ஒரு நாளைக்கு 70 கிலோ, 40 கிலோ, 50 கிலோ பூ கொண்டு வருவார். இப்போ அவங்க தோட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தோட்டத்தில் 5 மணி நேரம் 6 மணி நேரங்க இல்லைங்களா? ஒரு 6 மணி நேரம் வந்து அவங்க வேலை பார்ப்பாங்க. ஒரு கிலோ மல்லிக்கு வந்து 40 ரூபா தர்றாரு அவர். இப்போ நம்ம தோட்டத்தில் நம்ம சைடில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மல்லி கிலோ வைஸ் கிடையாதுங்க. 3 மணி நேரம் வேலை செய்கிறாங்க, 150 ரூபா நம்ம பேமெண்ட் பண்ணாங்க. அப்படி தான் வராங்க நம்ம ஃபார்முக்கு. ஆனால் வந்து நல்லபடியாக பூவெல்லாம் பறிக்கிறாங்க. ரெண்டாவது என்ன மாதிரி ஒரு சூழல் இருந்தாலும் சரி, இல்லை மழை, காற்று, அளவுக்கு அதிகமான வெயில் என்னவாக இருந்தாலும் சரி, அவங்க நமக்கு வந்து சிறப்பான முறையில் வந்து பூவை பறித்து கொடுத்துட்றாங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது 100 கிலோ 150 கிலோ பூவெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அந்த ஒரு 2 ஏக்கர் முழுசாக நம்ம பூ பூக்கும் போதுங்க, சின்ன செடியெலாம் கொஞ்சம் ஓரளவு மெச்சூர்ட் ஆகி பூ பூக்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளோட தோட்டத்துக்கு ஒரு 10 ஆள் 15 ஆள் நமக்கு ரெகுலராக வேணுங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில நாட்கள் வந்து 5 ஆள், சில நாட்களில் 10 ஆள், சில நாட்களில் 7 ஆள், 8 ஆள், 9 ஆள் அப்படி வந்துக்கினே இருப்பாங்க, பூ பறிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீட்டில் 2 பேர் 3 பேர் நம்ம வீட்டாளுங்களும் பறிப்பாங்க. அதுக்கு ஏன் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 12 மணிக்கு மேலே நம்ம மார்க்கெட்டுக்கு போகும்போதுங்க சில நேரங்களில் வந்து யாருமே பூ வாங்க மாட்டேன்றாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த மார்க்கெட்டு க்ளோசிங் ஸ்டேஜில் ஆகிடுதுங்க. நம்ம வந்து இன்னும் ஆளுங்களை வச்சு நம்ம பறிக்காமல் நம்ம வந்து தவிர்த்தோம் அப்படின்னா நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போதுங்க சில நேரம் நம்ம பூ விற்காமலே போயிடும். ரெண்டாவது விலை வந்து ஒரு 300 ரூபா 500 ரூபா போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட 100-200 ரூபா நமக்கு ரேட்டு கம்மியாக தாங்க கிடைக்கும். ஸோ இது தாங்க சின்ன சின்ன டெக்னிக் தான் இது. இது பெரிய ஒரு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, ஒரு சின்ன சின்ன டெக்னிக் தான் இது. இதை நம்ம முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் ஒரு சிறப்பான முறையில் மல்லி விவசாயம் பண்ணலாங்க. சம்பாரித்து ஒரு 30 ஏக்கர்லாம் போட்டு என்ன நம்ம கிட்டத்தட்ட 40 கிலோ அப்படிங்கிறது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேங்க. 40 கிலோலாம் சாதாரணமாக எடுக்கலாம். ஆனால் மாதம் முழுக்க வராதுங்க. அது ஏறும் பூ ஏறும் இறங்கும், பூ ஏறும் இறங்கும். நம்ம என்ன கணக்கு சொல்கிறோம் அப்படின்னா, 10 நாளைக்கு 40 கிலோன்னா நமக்கு வந்து ஒரு 300 ரூபா போதும். நாமும் 12 1,20,000 ரூபா நம்ம சேவிங்ஸு. மீதி இருக்கிற 20 நாளில் 20 கிலோ, 15 கிலோ, 10 கிலோ, 12 கிலோ, 8 கிலோ ஒரு நாளைக்கு எவ்வளோ வந்தாலும் அது நமக்கு மேன் பவர் காஸ்ட்டு, மற்றது நம்ம எல்லாருக்கும் சேர்த்து, அதாவது மருந்து செலவு எல்லாமே சேர்த்து அது நம்ம எக்ஸ்பென்ஸாக வச்சுக்கலாம். ஆனால் அவ்வளோலாம் ஆகாதுங்க. நான் ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு 30 சென்ட்டுக்கெல்லாம் ஒரு மருந்து அளவு வந்துலாம் பார்த்திங்கன்னா ஒரு 5000 ரூபாய் இல்லை ஒரு 10,000 ரூபா இருந்தால் ரொம்ப அதிகங்க. அதுவே ரொம்ப அதிகம், அதுவே போதுங்க. ஸ்ப்ரே வந்து ஒரு 3-4 ஆயிரரூபா ஆகும், 5,000 ரூபா ஆகும். அடி மருந்துன்னா பார்த்திங்கன்னா ஒரு 3,000 ரூபா ஆகும். 8,000 ரூபா அதிகபட்சம் செலவு. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க ஒரு 4 பேர் இருந்தாங்க அப்படின்னா 30 சென்ட்டுக்குலாம் தாராளமாக போதுங்க. 4 பேர் இருந்தால் 30 சென்ட்டுக்குலாம் தாராளமாக போதும். 20 கிலோ பூவெல்லாம் சாதாரணமாக பறிச்சிடலாம். நம்ம வீட்டு ஆளுங்க இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக சீக்கிரமாக வேலை நடக்குங்க. சரிங்க, இதுதாங்க நமக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் கொண்டு போய் பூ போடும்போது நடந்தது அப்டேட்டு. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு வந்து இன்னும் நிறையா சப்ஸ்கிரைப் தேவைங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much.